வர்றாரு வர்றாரு நாட்டாம நாகராஜ் வர்றாரு. பிரச்சனை இருக்கிறவங்க செம்பு வச்சு பஞ்சாயத்தை கூட்டலாம்.
வணக்கம் நாட்டாம.
என்னங்கடா போலீஸ் செலக்ஷனுக்கு நிக்கிற மாதிரி நிக்கிறீங்க, என்ன பிரச்சனை?
அது ஒண்ணு இல்லைங்க நாட்டாம, இவங்க அண்ணன் தம்பி மூணு பேரு.
சரி,
அவங்க அப்பா ஒரு உயில் எழுதி வச்சிருக்காரு.
அடமலையில சாக போற ஆட்டை வச்சுட்டு என்னடா உயில?
எங்க அப்பா எழுதி வச்ச உயில் பிரகாரம் இருக்கிற பதினேழு ஆட்டுல சரிபாதி எனக்கு. நான் எடுத்துக்கிட்டதுல மூணுல ரெண்டு பங்கு இவனுக்கு, இவன் எடுத்துக்கிட்டதுல மூணுல ஒரு பங்கு அவனுக்கு.
என்னங்கடா இது மானம் கெட்ட கணக்கா இருக்கு. பதினேழுல பாதி எட்டு, மிச்சம் எட்டையில என்னடா ஒரே விடுகதை போட்ட மாதிரி இருக்கு. நான் சொல்றேன் கேளுங்க, எடுக்கிற ஆட்டை எடுத்துக்கிட்டு மிச்ச ஆட்டை உப்பு கட்டை போட்டு திருட்டு போங்கடா.
எந்த ஆட்டையும் வெட்டக்கூடாது.
வெட்டப்படாதா?
ஆமா.
அப்ப ஒண்ணு செய்யு, ஒரு ஆட்டை நான் எடுத்துக்கிறேன், மிச்சம் பதினாறுல எட்டு உனக்கு, ஆறு உனக்கு, ரெண்டு உனக்கு. பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, போங்கடா.
ஒரு ஆடு உனக்கு தரணுமா?
ஆமா.
எங்க ஆட்டு புழுக்கே கூட தரமாட்டேன்.
கருப்படி வாடா, அந்த ஆட்டை உள்ள நிப்பாட்டிட்டு கொஞ்சம் தள்ளி நின்னு.
எதுக்கு நாட்டாம?
சொன்னதை செய். போ.
என்ன நாட்டாம, பதினேழு ஆடே பிரச்சனையா இருக்குது, மேற்கொண்டு ஒரு ஆட்டை விட்டு பிரச்சனை பெருசாக்குறீங்களே.
டேய், அந்த அருவாளை கொஞ்சம் கொடு. இந்த பார், உங்க அப்பன் ஆட்டத்தான் வெட்டக்கூடாதுன்னு உயிர் எழுதி வச்சிருக்கான், உங்களை வெட்டக்கூடாதுன்னு எழுதி வைக்கல. ஏதாச்சும் குறுக்கு மறுக்க ஏடா உடமா பேசுறீங்க, நடு மண்டையில வச்சு ஒரே வெட்டு. அப்படியே இருக்கணும் பஞ்சாயத்து முடிகிற வரைக்கும். இந்த பாரப்பா, பதினெட்டு ஆட்டுல சரி பாதி ஒன்பது ஆற நீ எடுத்துக்க, அதுல ரெண்டு பங்கு உனக்கு, ஆறு ஆட்டை நீ எடுத்துக்க, அது மூணுல ஒரு பங்கு உனக்கு, ரெண்டு ஆட்டை எடுத்துட்டு போய்கிட்டாரு. ஆ போ. டேய், உன்கிட்ட வாங்கின ஒரு கை மாத்த ஆறு நீ எடுத்துட்டு போய்கிட்டாரு.
அடாடாடா, நாட்டாமன்னா நாட்டாம தான். பதினேழு ஆட்டுல ஒன்ன சேர்த்து பதினெட்டு ஆக்கி பிரச்சனைய பட்டுன்னு முடிச்சிட்டீங்களே.
அதுக்கு தாண்டா நான் பதினெட்டு பட்டி பஞ்சாயத்துக்கு நாட்டாம. இளவு கரண்ட் எங்க போச்சுன்னு தெரியல. பாதியில வருது பாதியில போகுது, பாடையில போறது. போட்டு விடுங்கடா கரண்ட. போட்டாங்க.
ஆஹா, சின்ன சின்ன ஆசை, சைட்டடிக்க ஆசை, குளிக்கும் போது நானும் குமரனாக ஆசை, குமரனாக ஆசை, குமரனாக ஆசை, சின்ன சின்ன ஆசை, நான் குமரனாக ஆசை, தன்னதான தானே.
என்னடி நம்மளும் இவ்வளவு நேரம் தோப்புக்குள்ள சுத்துறோம், வம்பிழுக்க ஒரு இடிச்ச வாயன கூட காணோம். அந்த ஆளையும் ஏய், உங்க ஊர் நாட்டம் அங்க குளிக்கிறார். அவர் இன்னைக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுமே. உம் இங்க வாயேன்.
என்னது தண்ணி விடுத்துக்கிறத சத்தத்தை காணா? ஐயோ நின்னு போச்சா? ஐயோ ஆத்தாடி ஆத்தா, சோப்பு வர கண்ணுக்குள்ள போயிருச்சே, அதெல்லாம் எரியுதே.
என்ன நாட்டாம குளிச்சிட்டு இருக்கீங்களா?
நாட்டாமையா? என்ன பொம்பளை சத்தம் கேக்குது? ஏமா ஆம்பளை குடிக்கிற இடத்துல பொம்பளைக்கு என்ன? யாரு நீ?
நானு பூதலிங்கம் பொண்ணு ராசாத்தி.
ஓ, அவர் மவளா?
என்ன நாட்டாம சௌக்கியமா இருக்கீங்களா?
தவிக்கிட்டு விசாரிக்கிற இடம் பாருது, பார்த்தா தெரியல, ஏத்த எரிச்சல கிளப்புற.
என்ன நாட்டாம கண்ணு ரொம்ப ரொம்ப எரியுதா?
நக்கலு இந்தாத்தா, நீ என்ன கேட்டு கிளம்பிட்ட?
நாங்க வரோம்.
வந்த இடத்துல ஏதாச்சும் உதவி பண்ணுங்கம்மா, கரண்ட் நின்னு போச்சு, அந்த தொட்டி எங்கன்னு காட்டினீங்கன்னா அது மேல ஏறி நின்று குதிச்சு குளிப்பேன். குதிச்சு குதிச்சு. ஏம்மா இப்ப கரெக்டா சொல்லு, தொட்டி எங்க இருக்கு?
அந்த பக்கம்
எங்கிட்ட?
அங்கிட்டு
என்னது கிணறா?
முன்னால கிணறு. ஆமா,
அடி ஆத்தி, நல்ல வேளை ஒரு உசுரை காப்பாத்தலப்பா, ஒரு உசுரை காப்பாத்தல. அம்மா அந்த தொட்டி எங்கிட்டு இருக்குன்னு மட்டும் சொல்லுமா.
அப்படி பின்னாடி போங்க.
எப்படியா?
அங்கிட்டு இன்னும் கொஞ்சம்.
அங்கிட்டா? அங்கிட்டா?
பயப்படாதீங்க.
நான் எதுக்கு பயப்படுறேன்? நான் தான் மலையவே தாண்டவனாச்சே.
அப்ப வேகமா போங்க.
இந்த போயிட்டேன், இந்த போயிட்டேன். ஏன்டா தொட்டி இன்னுமா வரல?
ஆ, வந்துட்டு குடுத்துருங்க.
அப்ப நான் குதிச்சிடுறேன், நீங்க வீட்டுக்கு போங்க. அடி பாவிங்களா!
ஐயோ,
போயிட்டீங்களா? என்னங்க?
அடி பாவி நீயா? அங்கதாண்டி எலும்பு முறிஞ்சிருக்கு, அதுல போய் அடிச்சு தேடி கழிச்சல ஓடவ.
ஐயோ ஐயா ராசா, ராச நட நடந்து ராச நட நடந்து ஏ ராசா நடுவீதி வந்தாக்கா.
அம்மா நாய் விரட்டும். எதுக்கு அழுகுற பண்ணீங்க? இவ்வளவு அழுகுறீங்க? வர்றப்ப ஒரு சின்ன சாத்துக்குடி ஆரஞ்சு வாங்கிட்டு வந்தேன்.
என்னங்க வெளியில என்கிட்ட வேற மாதிரி சொன்னாங்க, அதை நம்பி என் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நான் சொல்லி அனுப்பிட்டேன்.
என்ன சாக புழக்கிய கிடைக்கிறேன் சொன்னாங்க?
ஐயோ செத்து போயிட்டீங்கன்னே சொன்னாங்களே.
அட பாவிகள், உள்ள பேர் நான் சாகணுமே அலைகிறாங்க.
அது இருக்கட்டும், எப்படிங்க இப்படி ஆச்சு?
அது கிணத்துல ஒத்த பிள்ளைட்டு ஏமாந்து கிணத்துல வந்து பொண்டாட்டி சொன்னா நம்ம பதவிக்கே அசிங்கம்.
அது வந்து நம்ம தோட்டத்துல இருக்க கிணறு இருக்குல்ல, அங்க வந்து திருட்டுத்தனமா ஒரு மாடு மேய்ஞ்சுக்கிருச்சு. நான் கொடை எடுத்து அப்படியே லைட்டா சுத்துனேன். அது உள்ள கொம்ப கொடுத்து தூக்கி விட்டு பாத்துக்கடி. ஒன்றரை கிலோமீட்டர் மேல போயிட்டு கீழே வந்து விழுந்தேன். அதுக்கப்புறம் மாடு யாருதுன்னு விசாரிச்சா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல இருந்து புடுங்கிட்டு வந்த மாடம்.
நல்ல வேலையா போச்சுங்க. கால்ல குத்துனங்காட்டிக்கு தப்பிச்சீங்க. இதுவே மண்டையில குத்தி இருந்துச்சுன்னா?
சரி சரி, டாக்டர் சாப்பிடுறதுக்கு வீட்டுக்கு போயிருக்கான். அந்த வர்றதுக்குள்ள நம்ம இங்க இருந்து புடிங்கிருவோம்.
கால் சரியாக வேண்டாமா?
அது வீட்டுல போய் மஞ்சள் பத்து போட்டா எல்லாம் சரியா போயிருண்டி. நீ வந்து விழுந்ததுக்கு எந்த வழி வலிக்குத? நீ விசாரிக்க வர்ற பூரா வந்து விழுந்தானா என் கதி என்ன ஆகுறது? சரி, அந்த காலை மொல்ல வெளியடி.
சரி.
மொல்ல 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 மொல்ல.
நான் இல்ல, நான் இல்லங்க.
ஏண்டி காலைத்தானே வெளியே எடுக்க சொன்னேன், கயரை வெளியே எடுக்கிற?
வாங்க. சரி வாங்க
அரைஞ்ச நாம மொல்லடி மொல்லடி அப்படியே தள்ளி போனா சரியா போயிடும்.
வாங்க.
அங்கம் குறைந்தவன.
இந்த பாரு, என் பேத்திக்கு நக்மான்னு தான் பேர் வைப்பேன்.
நான் தாய் மாம ரம்பான்னு பேர் வச்சாதான் சீனி தண்ணியை ஊத்துவேன்.
சீனி தண்ணி முக்கியம் இல்ல, எனக்கு நக்மா தான் முக்கியம்.
ரம்பா தான் முக்கியம்.
நக்மா தான் முக்கியம்.
ரம்பா தான் முக்கியம்.
நக்மா தான்.
நிறுத்திக்கியா? என்னங்க அது? செம்ப வெளியே வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு வெறும் நாய் மாதிரி கத்திக்கிட்டா என்ன அர்த்தம்? அப்புறம் நாட்டாம நாங்களாம் எதுக்கியா ஊருக்குள்ள? ஓ மருமனுக்கு நீ ரம்பான்னு பேர் வச்சு கூப்பிடு, உன் பேச்சியை நீ நக்மான்னு பேர் வச்சு கூப்பிடு.
அது எப்படிங்க நக்மான்னு பேர் வைக்க போறேன்னு அந்த பிள்ளைக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அந்த பிள்ளை என்னங்க நினைக்கும்?
எந்த புள்ள?
அந்த நக்மா புள்ள.
நக்மா கூட படிச்சதா? ஒரே தட்டு தலை தனியா ஓடிக்கிறோம். இந்த பார், ரம்பா வேணா நக்மா வேணா, இப்ப நான் சொல்றதா தீர்ப்பு.
சரிங்க நாட்டாம, ரெண்டுக்கும் பொதுவா ஒரு நல்ல பேரா நீங்களே வச்சிருங்க.
அப்படி வா வலிக்கு. ஆமா, என்ன நாள் இன்னைக்கு?
சுதந்திர தினம்.
வெரி குட். இந்திரா காந்தின்னு பேர் வைங்க. ஏப்பா அப்படி செஞ்ச நீங்க? நீ அப்படி செய்யற ஆள் இல்லையே. உன்னை அப்படி செய்ய சொல்லி தூண்டவன் யாரு? அவனை சொல்லு போய். இது பொது இடம், இங்க பொதுவா தான் பேச முடியும். அதுக்காண்டி புது புது பார்வையெல்லாம் சைட்ல பார்க்கப்படாது. என்ன நான் அங்க சொல்றையா, நீ வேற.
நான் எங்க உங்களை பார்த்தேன்?
ஏய், எனக்கு வீசுடி.
இதுக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஏமாமா ராசாவையும் ராசாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம வீட்டுக்கு சாப்பிட கூட்டிட்டு வரதை விட்டுட்டு ஊரு ரெண்டு பட்டு போச்சுன்னு சொல்றதுக்கு நீ எல்லாம் எனக்கு ஒரு பஞ்சாயத்து தலைவர்.
என்ன
இதுவே எங்க மாமனாரா இருந்திருக்கணும். ஊரு ரெண்டு படம்னு சொன்னவன நிக்க வச்சு சுருட்ட பத்த வச்சு நடு நாத்திலே சுட்டு இருப்பாரு.
கிழிச்சா சுருட்ட கையில பிடிக்க சத்து இல்லாத காவாலி பையில சோறு ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கடி. அடி கூறுகட்ட குப்பாயும் அவளே. சில விஷயத்தை விரட்டி பிடிக்கணும், சில விஷயத்தை விட்டு தாண்டி பிடிக்கணும். இப்ப நான் விட்டுருக்கேன், சீக்கிரம் பிடிப்பேன், பிடிக்கணும். <laughs> நீ சாப்பிட்டியா?
நான் அப்புறமா சாப்பிடுறேன்.
அடேப்பா, என்ன வெட்டு வெட்டுறாயா? கொஞ்சம் ஆ சொல்லு. தாயே கருமாரி உருமாறி. என்னது, நம்ம வீட்டுல வேற ஒரு செருப்பு கிடக்கு. யாருதான் இருக்கான்? அதுவும் ஆம்பளை செருப்பா இருக்கு.
பயப்படாம வாங்க. ஆ,
ஐயோ,
ஏதோ நடந்து நடந்து போச்சு.
அடி சண்டாளி,
எப்படி இருக்கு? இன்னும் ஒரே ஒரு தடவை வாங்க. அதத்தான் அவன் நினைச்சுக்கிட்டு வந்தான். புருஷன் இல்லாத நேரம் யாருக்கும் தெரியாம.
அடே நிறுத்துறோம்.
ஐயா நீங்க
ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா யார் வீட்டுக்குள்ள வந்து யாரு பொண்டாட்டிக்கிட்ட வந்து இப்படிம்ப இப்படிம்ப. டேய், பதினெட்டு பட்டிக்கு தீர்ப்பு சொல்ற நாட்டாம நாகராஜுக்கிட்டே உன் வேலையை காட்டுறியா? என்னைய பத்தி என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஓம் பொண்டாட்டி எனக்கு தான் அப்படிங்கிற கதையை சொல்லி கதை நல்லா இருக்கா இன்னொரு வாட்டி சொல்லட்டுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்த. அப்படி மட்டும் என்ன போய் தப்பா எடுத்துட்டீங்களே,
ஐயோ, நீங்க ஒண்ணும் தப்பா
தொடாம
நீங்களே சொல்லுங்க
எடுத்துக்காதீங்க,
பேசு, தொடாம பேசு.
ஆண்டி.
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க.
நீ இந்த பக்கம் வாடா.
அது வாட்டுக்கு அது ரோட்ல போயிட்டு இருந்துச்சு. எனக்கு தான் பொழுது போகலையே, நல்ல ஒரு கதையை சொல்லுங்கன்னு சொன்னேன். கதை ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அவரே சொல்லிட்டாரு, நானே படம் எடுக்கலாமா?
என்னடி என்ன என்ன கேன பையன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ படம் எடுக்கிறதுக்கு என்ன நல்ல பாம்பா?
அட கூறுகட்ட குப்பை, நான் அந்த படத்தை சொல்லல, சினிமா படத்தை சொன்னேன்.
சினிமா படமா? ஏண்டா கதை சொன்னதே தப்பு, இதுல படம் வேற எடுக்கலாம்னு சொல்லி என் பொண்டாட்டி புத்திய கெடுத்து வச்சிருக்கியா நீ? உன்னைய
ஐயோ வேட்டி இறக்குங்க, கண்ணு கூசுது.
நான் வேட்டியை இறக்குவேன், ஏத்துவேன், அவுத்துக்குள்ள போடுவேன். அதை பத்தி நீ பேசாத, நல்லா கேட்டுக்க. இனிமே நீ கதை சொல்றா இருந்தா என்கிட்ட சொல்றா, நல்லா இருந்தா நாலு பேர்த்த வசூல் பண்ணி ஊருக்குள்ள நாடகம் போடுவோம். அதை விட்டு விட்டு படம் எடுக்க போறேன், பிரிண்ட் போட போறேங்கிற வேலையெல்லாம் இங்க வச்சுக்கிட்ட நடக்கிறதே வேற ஆகி போகும். டேய் ராசா சின்னதுங்கிறனால உன்னை லேசா விடுறேன், வெரசா ஓடி போயிரு போ.
நாட்டாம இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உன் பொண்டாட்டி எனக்கு தான் அப்படிங்கிற கதையை நான் படமா எடுக்கல. என் பேரு கதாசிரியர் கந்தஸ் இல்ல. வர்றேன் வர்றேங்க.
வாங்க.
என்னது ரெண்டு வர்றங்கிறதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
பாய் பாய்.
ஏண்டி எங்க இந்த என்ன அமைப்புனால போய்கிட்டு இருக்க? என்ன
கதை நல்லா இருக்கு, நான் படம் எடுக்கணும். நல்ல கதை, நான் படம் எடுக்கணும்.
நான் படம் எடுத்தேன்டி உனக்கு.
அந்த பையனை வச்சு நான் படம் எடுக்கணும்.
எனக்கு என்னடி குறைச்ச? என்ன வச்சு சொத்தையே விக்கிறேன்.
கிழிச்ச எவன் பாப்பா விடியா.
என்ன நான் ஹீரோ நீ ஹீரோ நம்ம பாப்பா.